கோவை சொக்கம்புதூர் பகுதியில் மகா சிவராத்திரி மற்றும் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு நடைபெற்ற மயான கொள்ளை பூஜை நிகழ்வு பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. ஒவ்வொரு ஆண்டும் போல இந்த ஆண்டும் சொக்கம்புதூர் சுடுகாட்டில் மயான கொள்ளை வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி மண்ணால் மாசாணியம்மன் சிலை உருவாக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. பம்பை உடுக்கை இசையுடன் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலிலிருந்து பூசாரி மயானத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு மாசாணியம்மனை சுற்றி ஆக்ரோஷமாக நடனமாடி பூஜை நடத்தினர். பின்னர் அம்மன் சிலையின் இருதய பகுதியில் வைக்கப்பட்டிருந்த மனித எலும்பை வாயில் கடித்தபடி எடுத்து ஆவேச நடனம் ஆடிய பூசாரியின் ஆக்ரோஷ ஆட்டத்தை பார்த்து பக்தர்கள் ஆரவாரத்துடனும் பரவசத்துடனும் மாசாணியம்மனையும் பூசாரியையும் வழிபட்டனர். நிகழ்வின் நிறைவில் மாசாணியம்மன் சிலையில் இருந்து எடுக்கப்பட்ட மண் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மகா சிவராத்திரி நள்ளிரவில் நடைபெறும் இந்த மயான கொள்ளை பூஜையில் கலந்து கொண்டு வழிபட்டால் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து நாளை கோவிலில் திருக்கல்யாண வைபவமும் குண்டமும் இறங்கும் நிகழ்வும் நடைபெற உள்ளது.